Puratasi மாதம் முதல் சனிக்கிழமையை ஒட்டி தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள வைணவ திருத்தலங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதுகுறித்து நமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த மாதமாகவும் பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் இருக்கக்கூடிய புரட்டாசி மாதமானது கடந்த பதினேழாம் தேதி தொடங்கியது. puratasi மாதம் முழுவதும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெரும்பாலான வைணவ திருத்தலங்களில் சிறப்பு பூஜைகளும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடந்து வருகிறது. அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏராளமான வைணவ திருத்தலங்களில் சிறப்பு பூஜைகளும் சிறப்பு உற்சவங்களும் நடந்து வருகிறது. அந்த வகையில் திருவிடைமருதூர் அருகே இருக்கக்கூடிய வைணவ சுக்கிரஸ்தலமாகவும் போற்றக்கூடிய திருவள்ளியங்குடி கோத கோலவல்லி ராமர் திருக்கோயிலில் இன்றைய தினம் அபிஷேக ஆராதனைகள், பால்குட உற்சவங்கள் அது போன்ற நிகழ்வுகளும் தொடர்ந்து திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளான அறுபத்தொன்பது சாத்தனூர் வரதராஜ சுவா அறுபத்தொன்பது சாத்தனூரில் உள்ள வரதராஜ பெருமாள் திருக்கோயில், கஞ்சனூரில் உள்ள வரதராஜ பெருமாள் திருக்கோயில், கதிராமங்கலம் கோதண்டராமசுவாமி திருக்கோயில், துகிலி லட்சுமி நாராயண சுவாமி திருக்கோயில், நரசிங்கன்பேட்டை யோக நரசிம்மர் திருக்கோயில், அதே போன்று இருக்கக்கூடிய ஆடுதுறை வெங்கடேச பெருமாள் திருக்கோயில், சேங்கனூர் சீனிவாச பெருமாள் திருக்கோயில் உள்ளிட்ட பல்வேறு வைணவ திருத்தலங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் சிறப்பு உற்சவங்களும் நடந்து வருகிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தொடர்ந்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். குறிப்பாக புரட்டாசி மாதம் முழுவதும் பெரும்பாலான அந்த வைணவ திருத்தலங்களில் சிறப்பு பூஜைகளும் சிறப்பு உற்சவங்களும் நடந்து வருகிறது. அந்த ஏற்பாடுகளை அங்கங்கு இருக்கக்கூடிய கோயில் நிர்வாகத்தினரும் செய்து வருகின்றனர். நியூஸ் செவன் தமிழுக்காக திருவிடைமருதூரிலிருந்து விக்னேஷ்.